மூணாறில் உயர்ந்த தரத்தில் தனியார் பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் பல நாட்களாக போஸ்ட் ஆபீஸ் ஜங்ஷன் பகுதியில் டாக்ஸி ஸ்டாண்டில் பேருந்து நிலையம் செயல்பட்டு வருகிறது. மாநிலத்திலேயே மிகவும் முக்கிய சுற்றுலா மையங்களில் ஒன்றுதான் மூணார். ஆனால் நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் மூணாறில் தேவையான வசதிகளுடன் கூடிய ஒரு தனியார் பேருந்து நிலையம் இனியும் அமைக்க முடியவில்லை. வசதிகளின் பற்றாக்குறையின் நடுவில்தான் தற்போது மூணாறில் தனியார் பேருந்து நிலையம் செயல்படுகிறது. மூன்றோ நான்கோ பேருந்துகள் மட்டும் நிறுத்துவதற்கான வசதிகள் உள்ள தனியார் பேருந்து நிலையத்தில் சில நேரங்களில் வாக்குவாதங்களும் ஏற்படுகிறது. டாக்ஸி ஜீப்புகளும் ஆட்டோக்களும் இதே பகுதியில் நிறுத்தப்படுவதால் குறுகிய பாதை வழியாகத்தான் பேருந்துகள் பேருந்து நிலையத்துக்குள் செல்ல வேண்டும். கழிவறை காம்ப்ளெக்ஸ்களுடன் உயர்ந்த தரத்தில் மூணாறில் தனியார் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
നമുക്ക് നിലവിൽ മൂന്നാറിൽ ഒരു ബസ് സ്റ്റാൻഡ് എന്നത് ഒരു സ്വപ്നമായി മാത്രം തീർന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പല കമ്മിറ്റികളിലും ഈ ബസ് സ്റ്റാൻഡ് യാഥാർത്ഥ്യമാക്കണമെന്ന് ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ട് പല തീരുമാനങ്ങൾ എടുത്താലും എന്നാൽ നാളിതുവരെ അത് നിലവിൽ വന്നിട്ടില്ല. നമുക്കറിയാം, പഴയ പല യാത്രക്കാരും വഴിയോരങ്ങളിൽ ഈ മഴയത്തും വെയിലത്തും നനഞ്ഞു നിൽക്കേണ്ട ഒരു അവസ്ഥയാണ് നിലവിലുള്ളത്. അതേപോലെ തന്നെ ബസ് യാത്രക്കാർ അവരുടെ അടിസ്ഥാന ആവശ്യമായ ടോയ്ലറ്റിനൊക്കെ പോകണമെങ്കിൽ.
பயணிகளுக்கு தேவையான அமரும் இடங்களும் தற்போது பேருந்து நிலையத்தில் இல்லை. எந்த நேரமும் கூட்ட நெரிசல் உள்ள இடம்தான் மூணாறில் பேருந்து நிலையமாக செயல்படுகிறது. சுற்றுலா பயணிகள் உட்பட தினந்தோறும் நூற்றுக்கணக்கானவர்கள் மூணாறில் தனியார் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். உயர்ந்த தரத்தில் ஒரு பேருந்து நிலையம் இல்லாதது பயணிகளுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. News bureau, Munnar.